தனியார் பள்ளி இருக்கும் இடம் மற்றும் குடியிருப்பு பகுதிகளில் கொட்டப்படும் குப்பை கழிவுகளால் மாணவர்கள், குடியிருப்பு வாசிகள் அவதி. நகராட்சி நிர்வாகமே குப்பையை கொட்டி வருவதால் நோய் தொற்று ஏற்படும் அபாயம். புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி நகராட்சியில் சுமார் 27 வார்டுகள் உள்ளன. இந்த 27 வார்டுகளில் சேகரிக்கப்படும் குப்பைகளை புதுக்கோட்டை சாலையில் உள்ள நகராட்சி குப்பை சேகரிக்கும் கிடங்கில் வைத்து மக்கும் மற்றும் மக்கா குப்பைகளை பிரித்தளிக்கும் சேவையை நகராட்சி நிர்வாகம் செய்து வருகின்றது. ஆனால் கடந்த சில மாதங்களாக அறந்தாங்கி நகராட்சியில் சேகரிக்கப்படும் குப்பைகள் உணவகங்கள், திருமண மண்டபங்களில் கொட்டப்படும் எச்சிலைகள், கோழி கழிவுகள் உள்ளவற்றை அறந்தாங்கியில் உள்ள 27வது வார்டு எல்லன்புரம் காந்தி நகர் பகுதியில் நகராட்சியின் சார்பாக குப்பை சேகரிப்பின் அவர்கள் கொண்டு வந்து கொட்டி வருவதாக ஒரு குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. இது குறித்து விலங்குபுரம் பகுதி மக்கள் தெரிவிக்கையில், நகராட்சியில் இருந்து கொண்டு வரப்படும் குப்பைகளை நகராட்சி ஊழியர்களே இந்த பகுதியில் கொட்டி விடுவதால் இப்பகுதி குப்பை மேடாக காட்சியளிப்பதாகவும், குடியிருப்பு பகுதிக்கு நடுவே அமைக்கப்பட்டுள்ள இந்த திடீர் குப்பை மேடு தாண்டிதான் இங்கே செயல்படும் தனியார் பள்ளிக்கு மாணவர்கள் சென்று வருவதாகவும், இங்கே கொட்டப்படும் குப்பைகள் மற்றும் எரித்து விடப்படும் குப்பைகளால் பகுதியில் வாழும் மக்கள் முதல் பள்ளி செல்லும் மாணவர்கள் வரை அனைவரும் கடுமையாக பாதிக்கப்பட்டு வருவதாகவும் வேதனை தெரிவிக்கின்றனர். மேலும் மழைக்காலங்களில் தேங்கியுள்ள குப்பைகளிலிருந்து வீசும் துர்நாற்றம் மற்றும் கொசுக்களால் டெங்கு, மலேரியா உள்ளிட்ட விஷ காய்ச்சல்கள் பரவுவதாகவும், இதனால் அனைவரும் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் வேதனை தெரிவிக்கின்றனர். மேலும் நகராட்சி நிர்வாகத்திலும் இது குறித்து பலமுறை புகார் அளித்த நிலையில் எந்தவித நடவடிக்கை இல்லை என்றும், இனிமேலும் நகராட்சி நிர்வாகம் மெத்தன போக்கில் செயல்பட்டால் பகுதி மக்களை ஒன்று திரட்டி மிகப்பெரிய அளவில் போராட்டத்தை நடத்துவோம் என்று எச்சரிக்கை விடுத்தனர்.
இந்த பகுதியில் வந்து குப்பையை கொட்டி குப்பை மேடுகளாக இருக்கு. அதாவது அறந்தாங்கியிலுள்ள திருமண மண்டபம், ஹோட்டலு, இந்த கல்யாண நிகழ்ச்சி போகிறது, நல்ல கெட்ட அனைத்து நிகழ்ச்சி எச்சிலைகளையும் கோழி கழிவுகளையும் கொண்டு வந்து இதே பகுதியில் விட்டுது. அனைத்து பகுதியிலும் இது விவசாய பகுதியை சேர்ந்த பகுதியாச்சு. இந்த பகுதியில் இருக்க கால்நடைகள் கிராமத்துலேருந்து வந்து இந்த குப்பை மேடுகள் இருந்ததுன்னு கால்நடைகளுக்கு பிளாஸ்டிக் பை போன்றதில் அடைத்து மாடுகள் வந்து இறந்து கொண்டிருக்கிறது. பிறகு இந்த பகுதியில் ஒரு பள்ளி இயங்கிக்கிட்டு இருக்கு. அந்த பள்ளியிலேருந்து 1000 குழந்தைகளுக்கு மேலே படித்து கொண்டுட்டு இருக்கார்கள். அவங்க என்ன இந்த குப்பையில் உள்ள இந்த குப்பை எரிக்கிறதுனால அந்த புகை அந்த துர்நாற்றத்தின் காரணமாக இந்த டெங்கு காய்ச்சல் போன்ற பரவும் நோய்கள் வந்து இந்த பகுதியில் பரவிக்கிட்டு இருக்குங்க. இந்த பகுதியில் காந்தி நகரில் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட பேருக்கு டெங்கு காய்ச்சல் வந்து இந்த பகுதியில் வந்து எல்லாம் வந்து ஜிஹெச்சில் போய்கிட்டு இருக்கு. அறந்தாங்கி ஜிஹெச்சுக்கு இருக்கும் பட்சத்தில் இந்த இடத்துல உள்ளதை போர்க்கால அடிப்படையில் இதை சரி செய்து சுத்தம் செய்து இந்த பகுதியில் பொதுமக்களை காப்பாற்றுமாறு மிக தாழ்மையிடம் அறந்தாங்கி நகர ஆணையரிடம் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம். பாலாஜி, அறந்தாங்கி.
அறந்தாங்கி எல்லன்புரம் காந்தி நகர் 27வது வார்டுக்கு உட்பட்ட காந்தி நகர் பகுதியில் குப்பைகள் அனைத்தும் இங்கே கொண்டாந்து கொட்டப்படுகிறது. இந்த குப்பை கொட்டுறது மூலியமாக பல நோய் தொற்றுகள் பரவி கொண்டிருக்கிறது. அருகாமையில் தனியார் பள்ளிகள் மற்றும் குடியிருப்புகள் அனைத்தும் இருக்கிறதுனால இங்கே வந்து குப்பையில் கொட்டுறது மூலியமாக நிறைய நோய்கள், டெங்கு, மலேரியா, இந்த போகிற காய்ச்சல்கள் இந்த மாதிரி நிறையா பரவுகிறது. இது உடனடியாக இந்த குப்பை கிடங்கை அகற்றி மக்களுக்கு வந்து சுகாதாரமாக இருக்கும் வகையில் இந்த குப்பைகளை அகற்றி சீர் செய்து தருமாறு நகராட்சி ஆணையரிடம் 27வது வார்டு மக்களின் சார்பாக பணியன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். என் பெயர் விஜய்.